வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. நாம் இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் பார்க்க போகிறோம். இது போல் பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நாம் உணவு இல்லாமல் இறந்து போகிறதுக்கு குறைஞ்சது ரெண்டு மாதம் வரைக்கும் ஆகலாம். அதே நேரத்தில் தண்ணி இல்லாமல் அதை விட சீக்கிரமாக இறந்து போயிடுவோம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தூக்கம் இல்லைன்னா நம்ம இறந்து போவோமா? எவ்வளவு நாளில் இறந்து போவோம்? அதை பற்றி உங்களுக்கு எதனா ஐடியா இருக்குதா? அதைத்தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது எப்படி தூங்காமல் இருந்தால் இறந்து போவோம் அப்படின்னு கேட்குறீங்களா? சயின்டிஃபிக்காக இதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன், கேளுங்க. ஆனால் ஒரு மனுஷன் அதிகபட்சமாக தூங்காமல் இருந்ததாக பதிவு செய்யப்பட்ட நேரம் இரநூத்தி அறுபத்தி நாலு மணி நேரங்கள், அதாவது பதினோரு நாள். இருபத்தி நாலு மணி நேரம் நாம் தூங்காமல் இருந்தோம்னா நம்ம உடம்பு ஜீரோ புள்ளி one zero percentage alcohol consume பண்ண மாதிரி ஒரு எஃபெக்டில் இருக்குமா. முப்பத்தாறு மணி நேரம் நாம் தூங்காமல் இருந்தோம்னா நம்ம உடம்போட செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற தொடங்கும். நாற்பத்தெட்டு மணி நேரம் தூங்கலைன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்கும். முப்பது செகண்டுக்கு ஒரு தடவை நாம் தூங்கி தூங்கி விழுவோம். மூணு நாள் தூங்காமல் நாம் இருக்கும்போது கிட்டத்தட்ட நாம் பைத்தியமாக ஒரு ரேஞ்சுக்கு போயிடுவோம். நம்மளோட செயல்பாடுகள் எல்லாம் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளோட பேச்சுக்கள் குளற ஆரம்பிக்கும். நாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற சுயநினைவே இல்லாமல் நம்மளோட ஒவ்வொரு அசைவுகளும் இருக்கும். இப்படி படிப்படியாக நம்மளோட உடம்பும் நம்மளோட மூளையும் நம்மளோட கட்டுப்பாட்டிலேருந்து வெளில போய் பதினோரு நாளைக்கு முன்னாடி நாம் இறந்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளால் பதினோரு நாள்லாம் தாங்க முடியாது, அதுக்கு முன்னாடியே இறந்துருவோம். நம்ம ஒரு நாள் நம்மளால் தூங்கலைனாலே மறுநாள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு பிபி அதிகமாகிடும், அதாவது டென்ஷன் ஆகிடும், எல்லாத்தையும் கத்திட்டு இருப்போம். ரெண்டு நாள் தூங்கலைன்னா அவ்வளோதான், பைத்தியம் பிடிச்ச மாதிரி எல்லாரையும் கத்த ஆரம்பிச்சிடுவோம். தேவையில்லாமல் டிப்ரெஸ் ஆகி தேவையில்லாமல் எல்லாத்தையும் சண்டை போட்டுட்டு இருப்போம். சரி, அதெல்லாம் விடுங்க. நாம் என்ன தான் போராட்டம் பண்ணாலும் உண்ணாவிரதம் தான் இருப்போம், தூங்காவிரதம் இருக்க மாட்டோம். அதனால் இதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவலை நான் பதிவு பண்ணேன். இதுக்கப்புறம் தூக்கத்தை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா தூக்கம் இல்லைனாலும் நாம் இறந்து போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.